மாதா தொலைக்காட்சியின் இதய துடிப்பாக திகழும் நேயர்கள் உங்கள் அனைவருக்கும் ஆகாஷின் அன்பு வணக்கங்கள். இது விவிலியம் அறிவோம், இயேசுவின் சீடராய் வாழ்வோம். நம்மளுடைய விவிலியம் அறிவோம்ல கடந்த 3 வாரங்களா வெற்றிகரமா மக்கள் எல்லோருமே பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு வரீங்க. இறுதி வாரமான இன்று வினாக்கள் உங்களுக்கு கேட்கப்பட்டிருந்தது. அதற்கான சரியான விடை என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. வினா எண் 1, ஆரோனின் ஆற்றல் எதனை போன்றது என்று உருவகப்படுத்தப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ மலை, ஆப்ஷன் பி குன்று, ஆப்ஷன் சி கடல். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மலை. மலை என்ற சரியான விடையை எழுதி அனுப்பின அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வினா எண் 2, மோசே எப்ராஹிம் குலத்தில் இருந்த யாருக்கு யோசுவா என பெயரிட்டு அழைத்தார்? ஆப்ஷன் ஏ ஊரியின் மகன் பெட்சலேல், ஆப்ஷன் பி நூனின் மகன் ஓசையா, ஆப்ஷன் சி யோசேப்பின் மகன் இகால். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நூனின் மகன் ஓசையா. வினா எண் 3, கடவுளின் சந்திப்பு கூடாரத்தை செய்தவர்களின் பெயர்கள் விடுதலை பயணம் எந்த அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ளன? ஆப்ஷன் ஏ பெட்சலேல் ஓசையா, அதிகாரம் 32 1-5 வரை. ஆப்ஷன் பி ஓசையா ஒகோலியாபு, அதிகாரம் 30 1-6 வரை. ஆப்ஷன் சி பெட்சலேல் ஒகோலியாபு, அதிகாரம் 31 1-6 வரை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பெட்சலேல் ஒகோலியாபு, அதிகாரம் 31 1-6 வரை. இப்போ நான் சொன்ன 3 கேள்விகளுக்கும் நீங்கள் சரியான பதிலை எழுதி அனுப்பியிருந்தீங்கன்னா மாதா தொலைக்காட்சியின் சார்பில் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வாரம் எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க தெரியுமா? கிட்டத்தட்ட 404 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. அண்ட் இதுக்கு சரியான விடை எழுதி அனுப்பினவங்க 378 பேர். வாட்ஸ்அப் மூலமா 350 பேர், SMS மற்றும் இமெயில் வழியா 24 பேர், போஸ்டல் வழியா 30 பேர் அனுப்பியிருக்காங்க. இதுல பங்கேற்ற அனைவருக்கும் அனைவரின் சார்பிலும் மாதா தொலைக்காட்சியின் சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வாரத்துக்கான 25 வெற்றியாளர்களை குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்க சென்னை புனித அன்னாள் சபை மற்றும் வெரிதாஸ் தமிழ் பணியில் இயக்குநராக பணியாற்றும் அருட் சகோதரி பிரைடா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஆகாஷ், நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். ஸோ இறுதி வாரத்துக்கு நீங்க வந்து சிறப்பு வருகை தந்திருக்கீங்க. அண்ட் இந்த போட்டியில அநேக மக்கள் வந்து கலந்து கொண்டிருக்காங்க. உங்களோட பார்வையில நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இந்த விவிலிய போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் முதலில் நான் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் மாதா டிவியின் வழியாக வெளிப்படுத்துகிறேன். ஒரு காலத்தில் விவிலியமே நமது கரங்களில் இல்லாமல் இருந்தது.
முக்கியமாக அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் மட்டுமே பயன்படுத்தினார்கள். இப்பொழுது ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு விவிலியம் இருக்கிறது. அதிலும் இன்னும் சிறப்பாக வீட்டில் இருக்கிற எல்லாருடைய கரங்களிலும் இந்த விவிலியம் இருப்பதையும், இப்படிப்பட்ட பல்வேறு விதமான விவிலிய போட்டிகள், இன்னும் பல்வேறு விதமான ஆன்லைன் ஆஃப்லைன்ல விவிலியத்தை கற்க வேண்டும் என்ற ஆசையில் பல மக்கள் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். அதை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். அதை குறித்து நான் பாராட்டுகிறேன்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க சிஸ்டர். ஸோ இந்த போட்டிக்காக நிறைய பேர் வந்து விவிலியத்தை புரட்டுறாங்க. ஸோ இந்த போட்டி முடிந்த பிறகும் இதில் பற்றி படிக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி ஒரு டிப்ஸ் கொடுப்பீங்க?
விவிலியம் என்கிற புத்தகம் நம்முடைய வாழ்விற்கு ஒரு சொத்து. ஏனென்றால் இதுதான் நமக்கு வாழ்க்கையை எவ்வாறு பயணிக்க வேண்டும் என்பதை பற்றி கற்றுக் கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது இறையரசின் விழுமியங்கள் என்று சொல்லுகின்ற அன்பு, நீதி, உண்மை என்பதை நமது வாழ்விலும் நம்மோடு இருக்கிறவர்கள் மத்தியிலும் எப்படி இதை நாம் செயல்படுத்த முடியும் என்ற வாழ்க்கை கல்வியை அன்றாடம் நமக்கு கற்றுத்தருவது இந்த திருவிவிலியம். இந்த திருவிவிலியத்தை படிப்பதோடு மட்டுமல்லாது இதை வாழ்க்கையாக மாற்ற உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன்.
ஸோ ரொம்ப அழகாக சொன்னீங்க. விவிலியம் வந்து இந்த போட்டிக்காக மட்டும் இல்லாமல் தினசரி படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வித்தவுட் ஃபர்தர் டிலே இன்னைக்கான 25 வெற்றியாளர்களை தேர்ந்தெடுக்கலாமா?
Yes, sure Akash.
So எல்லோருமே ஆவலாக காத்துட்டு இருக்கீங்க. அந்த 25 வெற்றியாளர் கடைசி வாரமான இன்று யாருன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
Samson from Madurai,
Samson from Madurai, வாழ்த்துக்கள்.
Francis Selvaraj from Chennai, Preetha from Paramakudi, Nimmi from Coimbatore, Jacqueline from Karaikal, Fathima Jayanthi from Cuddalore, Ramani from Chennai, Amala Mary from Nagercoil, Monisha Xavier from Kanyakumari, Anton Prisca from Thoothukudi, Arokkiya Mary from Salem, Jayaseeli Amalraj from Thoothukudi, Bakkiya Mary from Bangalore, Antony Mary from Tenkasi, Angel from Thoothukudi, Antony from Madurai, Julie Rex from Neyveli, Sahaya Kalista from Thoothukudi, Amalraj from Madurai, Maria Natchathiram from Pudukkottai,
So நம்மளுடைய கடைசி வாரமானது 20 வெற்றியாளரை தேர்ந்தெடுத்துட்டீங்க. இந்த வாரத்துக்கான கடைசி 5 வெற்றியாளர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். S,
Josephine from Kayathur, Mercy from Trichy, Lydia Rayan from Thoothukudi, Prashanth from Chennai Korattur.
So நம்மளுடைய கடைசி வாரமானது இந்த ஆண்டினுடைய கடைசி வெற்றியாளர் யாருன்னு தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கீங்களா? ஸோ எனக்கே ஆவலா இருக்கு சிஸ்டர். நல்லா.
எனக்கு கூட ரொம்ப ஆவலா இருக்கு ஆகாஷ்.
ஸோ யாருன்னு பார்த்துடலாம் வாங்க.
Nancy from Madurai.
So இந்த ஆண்டுக்கான கடைசி வெற்றியாளர் நான்சி ஃப்ரம் மதுரை, வாழ்த்துக்கள். மற்றும் இன்னைக்கு 25 வெற்றியாளர்களாக இருக்கிற உங்க அனைவருக்குமே மாதா தொலைக்காட்சியின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ட் உங்களுக்கும் அனைவரின் சார்பிலும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் சிஸ்டர். கடந்த 3 வாரமா சொன்னது போல 4 வாரமும் சரியான விடை எழுதி இதில் இடம்பெறாத வெற்றியாளர்களுக்கு பரிசு நிச்சயம் சொல்லியிருந்தேன். அவங்களுக்கான நேரம் எது? உங்களுடைய முழு விவரங்களை எங்களுக்கு எழுதி அனுப்பணும். பெயர், door number, street number, district, pincode முதல் கொண்டு தெளிவாக எங்களுக்கு எழுதி அனுப்பணும். ஓகே சிஸ்டர், நாம கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. அடுத்த வாரம் அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கும் ஆசையாக தான் இருக்கு. பட் நம்மளுடைய இந்த ஆண்டுக்கான VIVILIYAMARIVOM இத்துடன் முடிவுக்கு வருகிறது. ஸோ அடுத்த ஆண்டு புதிய தலைப்புல புதிய கேள்விகளோடு நாங்க உங்களை சந்திக்க காத்துட்டு இருக்கோம். நீங்களும் தொடர்ந்து இணைந்திருங்க. இது VIVILIYAMARIVOM.
இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.
VIVILIYAMARIVOM, இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.